வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. அப்புறம் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நாட்கள் கடகடன்னு போகுது. பொங்கல் முடிஞ்சிச்சு. பொங்கல் முடிஞ்சது தெரியல, கடகடன்னு ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. ஒரு பொங்கல் வந்தால் ஒரு சந்தோஷம்தான். திருவண்ணாமலை போயிட்டு நண்பர்களோட ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வருவோம். வருஷத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற நாட்கள் அது மட்டும்தான். ஏன்னா பழைய நினைவுகள்லாம் வண்டியில் போகிறப்போ காரில் போகிறப்போ பேசினே போவோம், நல்லாயிருக்கும். அது ஒரு ஜாலி. ஒரு தடவை ஒரு 18 வருஷம் முன்னாடி போகிறப்போ திருவண்ணாமலை நான் சரவணன்லாம் போகிறப்போ கையில் வந்து என்கிட்ட 200 ரூவா இருக்கும், 100 ரூவா 150 ரூபா இருக்கும். சன்னா உங்ககிட்ட எவ்வளோ இருக்குண்ணா? பாவே என்கிட்ட 70 ரூபா இருக்குது பாவே. ராஜா உங்ககிட்ட இருக்குடா? ஏய் ஒரு 90 ரூபா தான்டா இருக்குது. ஏசி உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது? ஏ 40 ரூபா தான்டா இருக்குது. டிக்கெட் அப்போ வந்து 17 ரூபா. அப்படியே போயிட்டு பஸ்ஸிலே போயிட்டு பஸ்ஸிலே வருவோம். அப்போ பொட்டலம் வாங்கி தருவோம். ஒரு 10 பொட்டலம் தான் வாங்கி தருவோம். அப்போது 10 பொட்டலம் 5 பொட்டலம் 2 2 இட்லி 3 3 இட்லி வச்சு தருவோம். அப்போது நான் இப்போ சொல்கிற 18 வருஷத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலை போகிறப்போ டிக்கெட் 17 ரூபா தான். அப்போது பஸ்ஸெல்லாம் கிடைக்காம பஸ்ஸில் தொங்கின்னு வருவோம். ஐ மீன் ஃபுட்போர்டில் கிட்டத்தட்ட திருவண்ணாமலைலேருந்து சென்னை வரைக்கும் நின்று வந்திருக்கோம் படிக்கட்டுலேயே. அப்புறம் ட்ரெயினில் போனோம். கடவுள் புண்ணியத்தில் இப்போது ராஜா ஒரு கார் வச்சுருக்கேன், நான் ஒரு கார் வச்சுருக்கேன். நான் காரில் ராஜா காரை தந்துவான்ட்டு என் காரில் போவோம். அதான் அதாவது லைஃப்பில் வந்து உழைப்பு இருக்கணும், அதோட அதிர்ஷ்டம்னு இருக்கணுங்க. உழைக்கிறவன் உழைச்சின்னு தான் இருக்கான். நிறைய பேர் சொல்லுவாங்க உழைங்க, உழைப்பு உழைப்பு உயர்வை தரும். அதெல்லாம் சும்மா பேச்சுங்க. உழைப்பு உயர்வை தரும், கூட அதிர்ஷ்டமும் இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா கொருப்பேட்டில் இருக்கார். ஒரு 10 வயசுலேருந்து பார்க்குறேன். இப்போ ஒரு எனக்கு 55 வயசு. இப்போ அவர் சும்மா தான் இருக்கார். ஆட்டோ ஓட்டுவார். இன்னும் ஆட்டோ ஓட்டின்னு தான் இருக்கார். உழைச்சின்னு தான் இருக்கார் அவர். என்ன பண்ணுறது? நீங்களே சொல்லுங்கள், உழைப்பு மட்டும் போதுமா? கூட அதிர்ஷ்டமும் வேணும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் நடிகர்கள்லேயே சில பேர் எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ நான் சிவகார்த்திகேயன் ஆங்கராக வந்தார், இப்போ பெரிய ஸ்டார் ஆகிட்டார். இப்போ பெரிய பெரிய ஆக்டர் பசங்கள்லாம் அன்பாபு சார், நாகேஷ் சார் பையன் அன்பாபு சார் இருக்கடெல்லாம் போயிட்டார். அந்த மாதிரி நம்ம அருண் விஜய் சார் இப்போ தான் அந்த பாலா சார் படத்தால் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கார். ஆல்ரெடி அவர் ஃபேமஸ், பட் ஸ்டார் ஆகல, பெரிய அளவுக்கு ஆகல, சிவகார்த்திகேயன் சார் மாதிரியெல்லாம் ஆகல. அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் தான் மட்டும்தான் எல்லாத்துக்கும். சரி வாங்க, அது இஷ்டம், அது இஷ்டம் வரதெல்லாம் அதிர்ஷ்டம். கீழே போகலாம், டைம் ஆகிடுச்சு, தம்பி எழுந்திரிச்சிட்டு இருப்பாங்க. போகலாம் போகலாம். என்ன பண்ண?
நான் நான்
ம் வா. இவர் ஆன் பண்ணணுமா? நான் பண்ணால் கத்துறான். ஓகே வா வா, முல்ல முல்ல வா. இனமென்ன பிரிந்தது போதும், மனமென்ன பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும்.
சொல்லுங்க.
Kai babu?
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆன் பண்ணிட்டேன்ல.
வணக்கம், வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு, இன்னைக்கு டீ காபி என்ன தோசை, என்ன இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, லட்டு, பாயசம், லட்டு, பூந்தி, வெண்டைக்காய், முள்ளங்கி, முள்ளங்கி, அவக்காய், முக்கக்காய், முக்கக்காய், மீன், அவக்காய், முக்கக்காய், சிக்கப்பக்காய், கொத்தமல்லி, கோக்காய், தக்காளி, தக்காளி பூ, சீத்தாப்பழம், சீத்தாப்பழம்.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ. துணி எடுக்கலையா? யாரடித்தாரோ, யாரடித்தாரோ, வளரும் பிறையே தேயாதே. காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில் ஊடலில் வந்த சொந்தம். ரஜினி சார் எப்படி ஆக்ட் பண்ணுவார்? கூடலில் வந்து மயக்கம் என்ன?
மயக்கம் வந்தா காதல்
வாழ்க.
நம்பியார்.
நாடா நாடா.
அங்கே பார்த்து சொல்லு, அங்கே பாரு. ஏண்டா டேய், என்னடா பண்ணுறீங்க? எவ்வளோ இது வச்சிருக்கான் பாரு, அப்சர்வேஷன்.
சந்தமை சந்தமல்லி சந்தமல்லி வாங்க காபி.
அது யார் சந்திரமௌலி?
சந்தமல்லி.
ஆ, சந்திரமௌலி.
காக்கி.
ஓய், ஓய், ஓய்.
ஏய் ஏய்.
யார் அது?
காக்கி.
கார்த்திக். பார்த்தீங்களா?
நாயக்கன்.
எங்கே நிம்மதி?
நாயக்கன்.
எங்கே நாகேஷ் என்ன பாட்டு? வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல்.
போடு.
ஆ, இது எங்கே நிம்மதி?
சிவாஜி. அம்மதி அம்மதி.
எங்கே நிம்மதி அங்கே எனக்கோரிடம்.
அங்க.
நாய் கத்துது.
நாரி.
நாய்.
நாரி.
நிறைய. எம்ஜிஆர் பாட்டு என்ன பாட்டு? மறந்துட்டேன். நான் ஆணையிட்டா
டன் டன் டன்.
அது நடந்து விட்டால்.
Done done done.
நான் ஆணையிட்டால் அது அடுத்து வேற யாரு?
டன் டன் டன்.
சூரிய பாருங்க, ஒரு மகள் போற. அடுத்து என்னது? வேற யாரு? என்ன மறந்துட்டேனே. வேற யாரு? ஆ, என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை.
பெட்ரப்பு.
நீ பிரபு தானே? புள்ளி விழுதா பாரு உனக்கு. சொன்ன மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் பேர. ஆ, அப்படி தட்டுவார்ல பிரபு சார். ஆ.
பெட்ரப்பு.
பிரபுக்கு கன்னத்துல குழி உழுதா கம்மி. ஆமா.
பாடுறவை பாடுறவை பாடுறவை.
ஓ, புண்ணியம் தே என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, கதையை கேட்டால் அம்மா உங்கள் சிறகுகள் மூடிக்கொள்ளும்.
பாடுறை சின்ன பாடுறவி. நேத்து.
ஓ.
பாடுறவை.
நேத்தா? என்ன படம் பேரு?
காக்கி.
காசியா? உங்களுக்கு தெரியுங்களா எவ்வளோ ஆக்ட் பண்றான் பாருங்க. வேற என்ன நடிப்பு தெரியும் உனக்கு? வேற யாரு தெரியும்? எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல்.
டியா டியா.
டிஆ மறந்துட்டேன். அட பொன்னான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை. நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை.
ஆசை.
ஆசை வச்ச பச்சை கிளியோ வேறு ஜோடி சேர்ந்து போயிருந்தா.
நம்ம தன்னுக்கு.
பூஜை செஞ்ச வஞ்சி மலரோ. ஆ
நம்ம தன்னுக்கு.
பச்சை புள்ள போல அழுகாத நீ பூவ போ. ஆக்சுவலாக நான் டிஆர் மாதிரி நான் போன நானும் மறந்துட்டேன். இவன் எடுத்து கொடுக்குறான். சரி ஓகே, இன்னும் டேட் சொல்கிறேன், டைம் ஆயிடுச்சு பாரு. சூரியோடைய நடிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சூரிய சூரிய இப்படி நீ நடிச்சது பிடிச்சிருக்கான்னு கேளு.
ம்.
நீ நடிச்சது பிடிச்சிருக்கான்னு கேளு. நீ நடிச்சது நல்லா இருக்கு.
நாளைக்கு.
ஆ, கமெண்ட்டை சொல்லுங்க. டேட் சொல்லு, டைம் ஆயிடுச்சு. டேட் இன்னைக்கு எவ்வளோ?
ಎಡಪ್ಪತ್ತನ್ನು.
ஆ.
ஒன்று உண்டாயிர எடப்பத்தன உண்டாயிர எடப்பத்தஞ்சு.
செவ்வா.
புதன்.
செவ்வா. செவ்வா, செவ்வா.
சரி, ஓகே, பாய். ஆஃப் பண்ணுங்க. நான் அடுத்த ஆஃப் பண்ணு. சரி, இரு. சாய்ராமா, இந்தா.
ஐயோ, டு இந்த கோழி இந்த இது.
ம், சரி, ஓகே, பாய்.